திராவிட மாடல் ஆட்சியில அந்த சாத்தனூர் டேமை கவனக்குறைவா அவங்க அதுல நீரை திறந்து விட்ட காரணத்தினாலதான் தென்பெண்ணை ஆற்றுல இவ்வளவு பாதிப்பு. விழுப்புரத்துல இருவேல்பட்டு, அரசூர் பக்கத்துல பாலெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. கடலூர் வரைக்கும் பாதிப்பு. நிறைய கிராமங்கள்ல இன்னுமே தண்ணி நின்று மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. உண்ண உணவு இல்லாம, உடுத்த துணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுவதும், அங்க போற அமைச்சர்கள் மேல எவ்வளவு எதிர்ப்பை காமிக்கிறாங்க. முதலமைச்சரே ரோட்ல வந்துட்டு அப்படியே போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டுலாம் அங்க இருக்கு. நான் ஏதோ எதிர்கட்சிங்கிறதுக்காக இதை சொல்லல. இது போல பேரிடர், பெருவெள்ளம், பெருமழை நேரத்துல இயல்பு வாழ்க்கை, அரசாங்கம் எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சு தான் போவாங்க. ஆனா இவர்கள் மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட தங்காது அப்படின்னு தேவையில்லாம பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு திருவண்ணாமலை பக்கத்துல 15 கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு பாலம், 3 மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட ஒரு பாலம் இன்றைக்கு இடிந்து போயிருக்கு. இதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சிக்கு ஒரு உதாரணம். ஊழல், முறைகேடுகள் முன்பு எப்பயும் இல்லாத அளவிற்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. பொதுமக்கள், அனைத்து விவசாயிகள் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் இந்த ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க, வருத்தத்தில் இருக்காங்க.